அப்பா, நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்ப்பா.
சரி மீ.
ரொம்ப நாளாச்சு. அம்மா வந்துட்டியாம்மா? நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். ஆபீஸ்ல இன்னும் லீவ் சொல்லிடுறியா?
ம், சரிங்க மம்மி.
என்னப்பா ரொம்ப டல்லா இருக்கா? ஒரு ஆக்டிவாவே இல்ல, மூஞ்சில களை இல்ல, ஒரு சிரிப்பு இல்ல. மருமகன்னா எவ்வளவு களையா இருக்கணும், அப்பதானப்பா வீடு நல்லா இருக்கும். என்னப்பா இது?
சரி, நான் பார்க்குறேன் மம்மி. அம்மா ஏன் எங்கே உட்காந்துருக்குற? போய் டீ கீ போடலாம்லம்மா.
போறேன் போறேன்.
அம்மா இப்போ உனக்கு என்ன ஆச்சுடா? ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற? நீ தான் இந்த வீட்டு மருமகளே, நீயே ஒரு மூஞ்சி வச்சுட்டு இருந்தா வீடு கலையா இருக்கும் சொல்லு.
சரிப்பா, நான் ஒத்துக்கிறேன், நான் இந்த வீட்டோட மருமகள் தான். ஆனா இருந்தாலுமே நான் ஒரு மனுஷன் தானே, எனக்கு எந்த வேற பிரச்சனை இருக்கலாம். எனக்கு ஆபீஸ்ல பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா எனக்கு அம்மா அப்பா ஞாபகம் கூட இருக்கலாம். அதுக்கு எப்ப பார்த்தாலும் நான் சிரிச்சுட்டே இருக்கணுமா? இப்போ உங்களுக்கு என்ன, மருமகள்னாவே மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே வெளியே வந்து he he சிரிச்சுட்டே இருக்கணும், அப்படிதானே? நான் இனிமேல் சிரிச்சுட்டே இருக்கிறேன், சரிங்களா? போய் உட்காருங்க, நான் உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.